Hello friends, welcome to my channel Easy Tasty Recipes. இன்றைக்கு ஜென்ரல் tips பார்க்க போகிறோம். நான் சொல்கிற tips எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நீங்கள் நோட் எடுத்து நான் சொல்கிற மாதிரி எழுதிட்டுருக்கீங்களா? நிறைய tips இன்னும் காத்துட்ருக்கு. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குளிக்கும்போது ஒரு தக்காளி பழத்தின் சாற்றை தண்ணியில் கலந்து குளிக்கும்போது புத்துணர்ச்சி கிடைக்கும். மழை காலத்தில் தயிர் உறைய கொஞ்சம் நேரமாகும். அப்போ என்ன செய்யணும்னா தயிரை நல்லா உறைய வச்சுட்டு அதை இன்னொரு கிண்ணத்தில் நல்லா 2-3 தடவை ஆற்றிட்டு அப்புறம் நீங்கள் உறைய வைக்கிற கிண்ணத்தில் ஊற்றி வைக்கும்போது அந்த தயிர் வந்து ரொம்ப கெட்டியாக உறையும். மர சோப்பா கட்டில் இதெல்லாம் நகர்த்தும் போது தரையில் கீறல் விழும். அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு கால் மிதியை அதுக்கு அடியில் போட்டுட்டு இழுத்தோம்னா தரைக்கு எந்த ஒரு டேமேஜும் ஆகாது. கரப்பான் பூச்சிகள் மேலே சிறிது டெட்டால் கலந்த நீர் தெளிக்கும் போது கரப்பான் பூச்சிகள் இறந்துவிடும். பூச்சி உருண்டையை பொடிச்சு தண்ணீரில் கலந்து சாமி படங்கள் ஃப்ரேமுக்கெல்லாம் நம்ம துடைக்கும் போது பூச்சிகள் அரிக்காமல் இருக்கும். காய்ந்த முட்டை ஓடுகளை ஜன்னலின் விளிம்புகளை வைக்கும்போது பல்லியின் நடமாட்டம் குறையும். நீங்கள் மயிலிறகு கூட அங்கே செல்லோடேப் போட்டு ஒட்ட வைக்கலாம். பவுடர் பூசும் பஃப் வந்து பழசாயிடுச்சுன்னா தூக்கி போடாதீங்க. ஷூ பாலிஷ் போட அது யூஸ் ஆகும். ஊறுகாய்க்கு நம்ம மரக்கரண்டிகள் ஸ்பூன்கள் போடும்போது அந்த ஸ்பூன் வந்து ரொம்ப அந்த ஊறுகாயிலும் கெடாமல் இருக்கும். நீங்கள் எவர் சில்வர் ஸ்பூன் போடும்போது சீக்கிரம் வந்து கருப்பாயிடும். தகர மூடி இருக்கிற பாட்டில்களை ஃப்ரிட்ஜில் வைக்காதீங்க, அது துருப்பிடிக்க சான்ஸ் ஆகுது. தடிமனான துணியை மிஷினில் தைக்கும்போது ஊசி வந்து தையல் மிஷினோட ஊசி வந்து உடஞ்சிடும். அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா நீங்கள் எங்கே வந்து தையல் போட போகிறீங்களோ அந்த கோடை வந்து ஒரு சோப் கட்டியில் கோடு போட்டுட்டிங்கன்னா அந்த ஊசி வந்து ரொம்ப ஈஸியாக வந்து துணியில் இறங்கும், ஊசி வந்து உடையாது. தேய்ந்து போன சோப்பை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா கொஞ்சம் ஈரம் பண்ணிவிட்டு புது சோப்போட ஒட்ட வச்சுட்டு யூஸ் பண்ணலாம், அதை வேஸ்ட் பண்ண தேவையில்லை. குட்டையான பென்சிலை பென்சில் கேப் இருக்கு இல்லையா, அதில் சொறி விட்டுட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க நல்லா அழகாக கை பிடிச்சிட்டு அந்த பென்சில் தீர்ற வரைக்கும் எழுதுவாங்க. அலாரம் டைப்பீஸ் வந்து இன்னும் வந்து வயசில் பெரியவங்கெல்லாம் இந்த மொபைல் ஃபோன்ஸ் எல்லாம் யூஸ் பண்ண தெரியாது. அவங்க அந்த காலத்துலேருந்தே அந்த அலாரம் டைப்பீஸ் காலையில் எந்திரிக்கிறதுக்கு வச்சுருப்பாங்க. சில சமயம் அதோட சவுண்ட் வந்து கேட்காது. அந்த மாதிரி டைமில் ஒரு அலுமினியம் தட்டை வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த அலாரம் டைம் பீஸை வச்சிங்கன்னா அது அலாரம் அடிக்கும்போது அந்த தட்டு வந்து அதிரும்போது இந்த சவுண்ட் வந்து நல்லா கேட்கும். ஃப்ளாஸ்கில் கரை விழுந்துடும் டீயோ காப்பியோ நம்ம வைக்கிறதுனால. அதுக்கு என்ன பண்ணணுன்னா சுடு தண்ணியோட கொஞ்சம் சோடாப்பு சேர்த்து 1 மணி நேரம் அப்படியே வச்சிடணும். அதுக்கப்புறம் நல்லா குலுக்கி கழுவும் போது அந்த கரைகள் எல்லாம் நீங்கிடும். கரண்ட் இல்லாத போது ஒரு சிம்னி விளக்கை ஏற்றி அது மேலே ஒரு மொஸ்கிட்டோ மேட்டை வைக்கும்போது கொசுக்கள் ஓடிவிடும். அப்போ தான் நிறைய கொசு தொல்லை இருக்கும். அப்போ நம்ம எதுவுமே வேறு எதுவும் வந்து மேட் வந்து போட முடியாது. இப்போ சிம்னி வீட்டில் இருக்கும், அது மேலே நீங்கள் வச்சிட்டிங்கன்னா அந்த நெருப்போட உஷ்ணம் வந்து மேலே பட்டு அந்த மேட் வந்து வாசனை வரும்போது கொசுக்கள் வராது. ஈக்கள் மொய்க்கும் இடத்துல கொஞ்சம் உப்பு கலந்த தண்ணியை நம்ம மொழுகிட்டோம்னா அங்கே ஈக்கள் வந்து உக்காராது, பறந்துடும். தையல் ஊசி மழுங்கிடுச்சுன்னா உப்புத்தாளில் தேய்க்கும் போது கூர்மையாயிடும். கத்தியை சாணம் பிடிக்க கிரைண்டரை ஓட விட்டு அந்த கல் மீது கத்தியின் ஓரத்தை உரச செய்யும்போது கத்திகள் கூர்மையாகும். அழுக்கடைந்த கத்திரிக்கோல் கத்தி இவற்றை என்ன பண்ணுன்னா உப்பு காயத்தால் நம்ம தேய்க்கும் போது அந்த கரைகள் எல்லாம் நீங்கி மினுமினுக்கும். கத்தியில் துருக்கரை இருக்கும்போது வெங்காயத்தை நல்லா அரைச்சி சாறு எடுத்து அந்த சாறு அதில் தேய்ச்சிட்டு கொஞ்சம் ஊறிய பிறகு நீங்கள் கழுவும் போது இந்த துருக்கள் எல்லாம் மறையும். இந்த tips எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you.